ஞானத்தை நிலைநிறுத்திய கணை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம் இதோ. கந்தசஷ்டியினுடைய நாயகனாக காட்சி தருகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல், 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 வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், சக்திவேல், சக்திவேல், ஞானவேல், சக்திவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தசஷ்டி பிரியனுக்கு.
வீரவேல், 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 வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், ஞானவேல், சக்திவேல், ஞானவேல்,
முருகப்பெருமான் இதோ சூரனை வீழ்த்தி நம் எல்லோருக்கும் ஆணவத்தை அழித்து ஞானத்தை நிலைநிறுத்திய கடவுளாக அவனை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம் இதோ. சூரன் தலை வீழ்ந்தது, ஆணவம் அழிந்தது. நம் அனைவருக்கும் முருகப்பெருமான் இந்த கந்தசஷ்டியினுடைய